எங்கேயாவது பழனி முருகனுக்கு பாதயாத்திரை யாத்திரை இந்து சகோதரன் போகிற வழியில் பள்ளிவாசலை பார்த்து கல்லடித்த எரிந்திருக்கிறானா போகிற வழியில் பாங்கு சொல்வதற்கு இடையூறாக கூச்சல் எழுப்பியிருக்கிறானா முஸ்லிம் பகுதிகளை கடந்து போகும்போது எங்கேயாவது முஸ்லிம்களுக்கு எதிரான முழக்கத்தை செய்திருக்கிறானா இதுவரை செய்ததில்லை அங்கே அப்படி பழனி முருகனுக்கு பாத யாத்திரை போகிற பக்தர்களுக்கும் போகிற வழியில் முஸ்லீம்களுக்கும் சண்டை வந்தது போலீஸ் வந்தது என்று இத்தனை காலத்தில் எங்கேயாவது ஒரு செய்தி படித்திருக்கிறோமா சபரிமலை ஐயப்பனுக்கு அப்படி யாத்திரை போகிறவர்கள் வண்டியை நிறுத்தி பள்ளிவாசலி பக்கத்தில் கலவரம் செய்தார்கள் என்று படித்திருக்கிறோமா இல்லை போகிறவன் பக்தனாக போகிறவன் இந்து சகோதரன் அவன் பாட்டுக்கு அவன் கடவுளை நோக்கி போகிறான் கடவுளை கும்பிடுகிறான் திரும்பி வந்து விடுகிறான் ஆனால் பிள்ளையார் ஊர்வலத்தை தூக்கி கொண்டு போகிற போது மட்டும் ஏன் பிரச்சனை வருகிறது அப்படி என்றால் அதை தூக்கி கொண்டு போகிறவர்கள் இந்து பக்தர்கள் அல்ல அரசியல் சக்திகள் இப்போது இந்த எம்பி பேசியிருக்கிறாரே இந்த பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர் இவருடைய வகையராக்கள் அப்போ பக்தர்கள் பக்தர்களாக போகும்போது பிரச்சனை இல்லை இந்துக்கள் முஸ்லிம்கள் பிரச்சனை இல்லை இந்துக்களின் பெயரால் நாங்கள் ஆட்சி செய்ய போகிறோம் ராமராஜ்யத்தை அமைக்கப் போகிறோம் இதற்கு எதிரிகள் முஸ்லிம்கள் தான் என்று சொல்லி முஸ்லிம்களை எதிரியாக நிறுத்தும் இவர்கள்தான் பிரச்சனை இதற்கு எதிராக முஸ்லிம்களில் இருந்து வன்முறை சக்திகள் பெறுகிறது அவர்கள்தான் தான் பிரச்சனை ஆக ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் பிரச்சனை இல்லை ஒட்டுமொத்த இந்துக்களும் பிரச்சனை இல்லை இந்திய நாட்டிலும் பிரச்சனை இல்லை இந்திய மக்கள் ஒருவரு விட்டு கொடுத்து வாழ்ந்து அதுவெல்லாம் கூட ஆபத்து இல்லை ஆனால் நீங்கள் இவர்களை போன்ற என்று சொல்லக்கூடியவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள் அங்கேதான் சிக்கல் வருது